Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் மாநில துணை பொதுச் செயலாளர் திமுக வழக்கறிஞர் திரு வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு பரந்தூர்ல விமான நிலையம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அதற்கு எதிராக போராடக்கூடிய மக்களை விஜய் அவர்கள் சந்தித்திருக்கிறார். ஆனா விஜய் அவர்கள் வேன்ல போனவர் வேனை விட்டு கடைசி வரை இறங்கவே இல்லை. அது குறித்து சந்திப்பு குறித்தோ அல்லது இந்த பயணம் குறித்தோ பிரஸ் மீட் அவரை வந்து நெருங்கி கேட்கிறாங்க. அந்த கதவை கூட விஜய் அவர்கள் திறக்க மாட்டேன்ட்டாரு. மக்களையும் சந்திக்கல, பிரஸையும் சந்திக்கல. எப்படி பாக்குறீங்க விஜயோட இந்த பயணம்?
முதலில் வந்து இன்றைக்கு இந்த ஏகனாபுரம் வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தியதற்காக நான் விஜயை வந்து மனதார பாராட்டுகிறேன். எதற்கு அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, முன்னாடி வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு இயற்கை பேரிடர் வந்த போது கூட அந்த மக்களை வந்து தான் இருக்கிற இடத்துக்கு அழைத்து அவர் நலத்திட்ட உதவி கொடுத்தார். ஆனா அந்த மாதிரிலாம் இல்லாம இப்போ வந்து தன்னுடைய வீட்டை விட்டு வெளியே வந்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்காகவே நம்ம வந்து விஜயை முதல்ல பாராட்டணும். அப்படி வந்து இன்னைக்கு இந்த ஏகனாபுரம் மக்க மக்களை வந்து சந்திச்சிருக்கிறாரு. அதுலதான் அது நடந்து அந்த இந்த சந்திப்பு இது நடத்தப்பட்ட விதம் குறித்து தான் நமக்கு மாற்று கருத்து இருக்கு. இப்ப நீங்கள் குறிப்பிட்டதை போல முதலில் வந்து இந்த பரந்தூர் அதை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு பதிமூணு கிராமங்களிலிருந்து அந்த ஒரு நிலத்தை கையகப்படுத்துவதை எதிர்த்து போராட்டம் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் நாட்களை தாண்டி போய் கொண்டிருக்கிறது. அதுல வந்து குறிப்பாக ஏகனாபுரம் மக்கள் மட்டும்தான் முழு அளவில் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எஞ்சிய பனிரெண்டு ஊர், பரந்தூர் உள்ளிட்ட மற்ற பனிரெண்டு ஊர்கள்ல இதற்கு பகுதி அளவில் ஆதரவு, பகுதி அளவில் எதிர்ப்பு. அதாவது பாதி மக்கள் வந்து லேண்டை கொடுக்க தயாரா இருக்காங்க, பாதி மக்கள் கொடுக்கல. இப்படி ஒரு நிலைதான் இருக்கு. அதனால ஏகனாபுரத்தில் மட்டும் ஒட்டுமொத்தமாக அத்தனை பேருமே இங்க வந்து இந்த திட்டம் வரக்கூடாது என்கிற ஒரு கருத்தில் இருப்பதால் அந்த ஏகனாபுரத்தில் இருக்கக்கூடிய ஒரு திடலில் இந்த போராட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் திடலில் இந்த போராட்டம் என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ இந்த தொள்ளாயிரம் நாட்களாக விஜய்க்கு வந்து இதை பத்தி தெரியாதா? ஏன்னா அவர் அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சிட்டாரு. அறிவித்து அவருடைய கூட்டமும் நடத்திட்டார். விக்கிரம விசாலையில அவர் தங்களுடைய தொடக்க விழா மாநாடும் நடத்தப்பட்டு விட்டது. அதற்கு பிறகும் இத்தனை நாள் வந்து அவர் இதை பத்தி பேசல. ஆனால் இப்போது திடீரென்று அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு சின்ன பையன் வந்து பரந்தூர் பத்தி இந்த திட்டத்தை பற்றி பேசியதை நான் பார்த்தேன், அதை பார்த்து தெரிந்து கொண்டதனால் தான் நான் இங்க வந்திருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரு அரசியலில் நாட்டு மக்கள் அக்கறையில் ஒரு சிறு பிள்ளைக்கு இருக்கக்கூடிய அக்கறை கூட தன்னிடம் இல்லை என்பதை விஜய் வந்து ஒப்புக்கொண்டிருக்கிறார். ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை அவர் இன்றைக்கு அளித்திருக்கிறார். அந்த சின்ன பையன் சொல்லிதான் இவருக்கு இது தெரியுதுன்னா, அப்போ இவர் எப்படி ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவராக இருக்க முடியும்? ஒரு மக்கள் மீது அக்கறை உள்ளவராக இருக்க முடியும்? எப்படி வந்து முன்னாள் முதல்வர் எடப்பாடி அவர்கள் முதல்வராக இருந்த போது தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் தொழிற்சாலைக்கு எதிராக போராடியவர்கள் மீது துப்பாக்கி சூடு நடத்தப்பட்ட போது நான் அதை டிவியில் பார்த்துத்தான் தெரிந்து கொண்டேன் அப்படின்னு எடப்பாடி சொன்னாரோ அதை போலத்தான் இது. எனக்கு வந்து இந்த பரந்தூர் திட்டம் அதற்கான எதிர்ப்பை பத்திலாம் அந்த சின்ன பையன் பேசின வீடியோவை பார்த்த பிறகுதான் தெரிந்தது அப்படின்னு அவர் சொல்லுவது வந்து அது போல ஒரு விஷயம்தான். சரி, அப்படி அதையும் தாண்டி வர்றாரு. அப்ப அவர் வரும் பொழுது சில சிக்கல்கள் ஏற்படலாம். ஏன்னா ஒரு நடிகர், ஆஹ் புதிதாக அரசியலுக்குள் வருபவர், அப்ப அவரை பார்ப்பதற்காக நிறைய பேர் வருவாங்க. இங்கே பாதுகாப்பு சிக்கல்கள் எழலாம் என்பதற்காக அரசு தரப்பிலிருந்து காவல்துறை தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இவங்க வந்து அந்த திடல் ஒரு ஓப்பன் ஓப்பனாக இருக்கக்கூடிய ஒரு திடலுக்கு அவர் வருவது வந்து பாதுகாப்பு சிக்கல்கள் இருக்கும். அதனால ஒரு அரங்கத்தில், அதாவது ஒரு மண்டபத்தில் அவர் வந்து அந்த மக்களை சந்திக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய வீனஸ் திருமண மண்டபத்துல அவர் எல்லாரையும் சந்திக்கணும் அப்படின்னு சொல்லி காவல்துறையிலிருந்து அனுமதி கொடுக்கப்பட்டது. அதே போல வந்து அந்த பதிமூன்று கிராமத்தை சேர்ந்த மக்கள் மட்டும்தான் அங்கே அனுமதிக்கப்படுவார்கள். அவங்க வேறு கட்சியினர்லாம் இங்கே வரக்கூடாது, ஏன்னா அது வந்து கூட்டம் இன்னும் கூடிவிடும், தேவையில்லாத ஒரு பதட்டம் ஏற்படும்ங்கிறதுனால அது போன்ற ஒரு வழிகாட்டுதலை கா காவல்துறை வழங்கி இருந்தது. ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, முன்னாடியே போய் தவெக தொண்டர்கள் அங்கே கூடிவிட்டார்களே தவிர அந்த மக்கள் வந்து அங்கே போக முடியல. ஏன்னா நீங்க நேரலையில தொலைக்காட்சியில பார்த்தா கூட தெரியும், கட்சியினுடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் வந்து ஒவ்வொருத்தரையா சொல்றார், நீங்க எல்லாம் வெளியே வாங்க, மக்களுக்கு உள்ள இடம் கொடுங்க, கட்சியினர் வந்து வெளியில வாங்க என்று அந்த மண்டபத்துக்குள்ளேயே வந்து அந்த மக்கள் போவதற்கு இடம் இல்லாமல் கட்சியினர் தான் அங்கே இருக்கிறார். இது ஒரு நிலை. சரி, அதையும் தாண்டி வந்துட்டார். இது எல்லாத்துக்கும் மேலாக அவர் அங்கே வந்து உரையாற்றுகிறார். இது வந்து எனக்கு யாரை நினைவுபடுத்துது அப்படின்னா, மறைந்த அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஒரு மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்தது. அது இயற்கை பேரிடர் என்பது சொல்வதை விட செயற்கை பேரிடர். ஏன்னா அந்த அம்மா தூங்குனதுனால எப்ப ஏரியை திறக்கணும் அப்படின்ற அனுமதியை வாங்காம முடியாமல் செம்பரப்பாக்கம் ஏரி வந்து உடைகிற நிலை ஏற்பட்டு மக்கள் வெள்ளத்திலே தத்தளித்தார். அதற்கு பிறகு அம்மையார் ஜெயலலிதா வந்து அவங்கள சந்திக்கிறதுக்கு வர்றாங்க, முதல்வர் அப்ப அவங்க. ஆனா ஒரு இடத்துல கூட அவங்க பாதம் மண்ணில் படவில்லை. போற இடத்துல எல்லாம் வேனுக்குள்ளே உட்கார்ந்துகிட்டே அவங்க வந்து வெள்ள பகுதியை ஆய்வு செஞ்சாங்க. அதை போலத்தான் இன்றைக்கு விஜய் போராடுகிற மக்களை பார்க்க வந்திருக்கிறார். அவருக்கு வந்து திடலுக்குள்ள வந்து அந்த அம்பேத்கர் திடலுக்கு என்ன விடலை, அதுல அவங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியல என்றெல்லாம் பேசுகிறவர் ஏன் மண்டபத்துக்குள்ள உங்களுக்கு அனுமதி இருந்துச்சுல, ஏன் வேனை விட்டு இறங்கி மண்டபத்துக்குள்ள போகல? தன்னுடைய வேன் அந்த எந்த போராடுகிற மக்களின் பிரதிநிதிகளை அவர் சந்திக்கல. இப்ப அந்த போராட்டத்துக்கு நான் அறிந்தவரை இளங்கோ என்கிற ஒருவர் வந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கார். அப்போ அந்த மாதிரியான அந்த போராட்டத்தை முன்னெடுத்து செல்லக்கூடிய ஒரு சில தலைவர்களையாவது அவர் அருகிலே அழைத்து பேசியிருக்கணும், அதை பத்தி கேட்டிருக்கணும். அதை எதுவுமே பண்ணாம அவர் ஏதோ இது இப்ப விஜய் பண்றது பல பேரை ஞாபகப்படுத்துது. பிரதமர் modi யை போல ஏதோ ஒரு ஒன் வே டிராபிக் மாதிரி நான் வருவேன், நிப்பேன், பேசுவேன் அப்படின்னு போறதை போல அது அவர் பாட்டுக்கு வர்றாரு, அவர் மனதில் நினைத்ததை பேசுகிறார், பேசிவிட்டு அவர் கிளம்புகிறார். சுற்றி இருக்கிற ஊடகங்கள் அவரை போய் மொக்கிறாங்க, கேள்வி கேட்கிறாங்க. குறைந்தபட்சம் அந்த கண்ணாடியை கூட அவர் இறக்கல, இறக்காமல் அப்படியே போறார். ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையில் வந்து அவர் வந்து சராசரி மக்களுடைய வழி, என்னுடைய ஒரு என்னுடைய மொழி புரிந்தவர் தான் எனக்கு இறைவனாக இருக்க முடியும், என்னுடைய வழி புரிந்தவன் தான் எனக்கு தலைவனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக அப்படி மக்களுடைய வழியை புரிகிறவராக விஜய் இல்லை. அப்ப அவர் எப்படி ஒரு தலைவனாக இருக்க முடியும் அப்படிங்கிறதான் நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி. அவர் பாட்டுக்கு வர்றாரு, அவர் பேசுறாரு, அவர் இடத்த விட்டுட்டு போறார். ஆக இது முழுக்க முழுக்க வந்து விஜய் வந்து தனக்கு அரசியல் லாபத்திற்காக மட்டும்தான் இதை செய்திருக்கிறார். ஏன்னா நான் முன்ன சொன்னேன் இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அம்மையார் ஜெயலலிதா வந்து வேன்லயே போனாங்கன்னு. அப்படி வேன்லயே போய் ஆங்காங்கே வேனை நிறுத்தி அவர் பேசுறாங்க. ஏதோ தேர்தல் பிரச்சாரம்னு நினைச்சிட்டாங்க போல. பேசும்போது கூட மக்களே, என்ன சொல்லுவோம் நம்ம தாய்மார்களே, பெரியோர்களே அப்படின்ற மாதிரி இல்லை, அவங்க அந்த அம்மையார் வந்து அன்பார்ந்த வாக்காளர் பெருமக்களேன்னு தான் ஆரம்பிச்சாங்க. அப்ப அவர்களுக்கு எல்லாமே பார்த்தா ஓட்டு தானே தவிர வாக்காளர்கள் தான் அவர்கள், மக்கள் அல்ல. அதை போலத்தான் விஜய் இங்கேயே வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களை வந்து சந்தித்து விட்டு என்னுடைய அரசியலை தொடங்க இருக்கிறேன் அப்படின்னு பேசுறார். அப்போ உண்மையிலேயே நமக்கு என்ன ஒரு ஐயம் வருகிறது என்றால், பரந்தூர் மக்களுக்காக அவர்களுக்கு பரிந்து இவர் வந்திருக்கிறாரா, இல்ல தன்னுடைய அரசியலை தொடங்குவதற்காக இந்த போராடுகிற மக்களின் வைத்து நாம் அரசியல் செய்து விடலாம் என்று தன்னுடைய அரசியலை இங்கே அவர் தொடங்கி இருக்கிறாரா, தன்னுடைய சுய லாபத்துக்காக அவர் அரசியலை தொடங்கி இருக்கிறாரா என்பதுதான் இன்னைக்கு மக்கள் யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
நீங்க பேசுவதை வச்சு பார்க்கும்போது கேரவானும் சரி டெம்போவும் சரி தேர்தல் பிரச்சாரத்திற்கு தான் தலைவர்கள் பயன்படுத்தி பார்த்திருக்கோம். மக்கள் சந்திப்புக்கு என்பது இப்படியான வண்டியில வந்தாலுமே கூட கீழே இறங்கி மக்களை சந்திச்சுட்டு அவங்கள்ட்ட குறைகளை கேட்டு மனுவை வாங்கிட்டு தான் போயிருக்காங்களே தவிர இப்படியா யாருமே தமிழ்நாட்டு அரசியல பண்ணி பார்த்ததில்லை, நீங்கள் குறிப்பிட்ட ஜெயலலிதா அவர்களை தவிர. இன்னொரு விஷயம் கேட்க வைக்கிறது என்ன அப்படின்னா, பரந்தூர் மக்களை இது வரைக்கும் முப்பத்தஞ்சு தலைவர்கள் வரையும் போய் பார்த்திருக்கிறாங்க. அவங்களுக்கு எல்லாம் காவல்துறை இப்படியான கெடுபிடிகள் என்பது கொடுக்கவே இல்லை. ஆனா விஜய் அவர்களுக்கு மட்டும் இவ்வளவு கெடுபிடிகள் ஏன் கொடுக்குறீங்க, என்னைய வந்து நான் உங்களை பார்க்க வரவே தடுக்கிறீங்க, தடை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு மீது ஒரு குற்றச்சாட்டை புஸ்ஸி ஆனந்தும் வைக்கிறார். அதே போல இன்னைக்கு பேசின விஜய் அவர்களும் வைக்கிறாரு. இதற்கு உங்களுடைய பதில்?
இல்ல, அதை நான் முன்னரே குறிப்பிட்டதை போல இவர் ஒரு திரைப்பட நடிகர். அப்ப இவரை சந்திப்பதற்காக கூட்டம் கூடும், இவரோட புகைப்படம் எடுத்துக்கன்னு நினைப்பாங்க, இவரோட இது பண்ணுவாங்க. ஒருவேளை அப்படி அவர் சந்திக்கிற நேரத்தில் அவருக்கு வந்து ஏதோ ஒரு தள்ளுமுள்ளு ஏற்படுது, அப்ப அவருக்கு ஏதாவது ஒரு சிறு சேதம் என்றால் இப்போ பேசுறவங்க என்ன செய்வாங்கன்னா, உடனடியாக அரசு வந்து பாதுகாப்பு குறைபாடு விட்டுருச்சு, அரசு வந்து சரியாக செயல்படல.
சேதம் அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா வரக்கூடியவர்கள் தவெக தொண்டர்கள் தான் வருவாங்க, பரந்தூர் மக்கள் தான் வருவாங்க. சேதம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இல்லைல்ல.
இல்ல இல்ல சேதம் என்கிறதுனா ஒரு கூட்டத்துல ஒரு தள்ளு முள்ளு தெரியாம த தள்ளி விட்டுட்டா கூட அதுக்கு யார் பொறுப்பாக முடியும்? ஆக ஏன்னா ஒரு நடிகரை பார்த்தால் கூட்டம் அப்படித்தான் கூட்டம். ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு அவர் வேன்ல நின்று பேசுறாரு. ஆனா சுற்றி இருந்தவர்களது கட்சியினர் வந்து எப்படி இருந்தாங்க, என்ன பொசிஷன்ல இருந்தாங்கன்னு பாத்தீங்களா? வீடியோல ஒரு கம்பியை பிடிச்சி தொங்கிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் இதுல இருக்க மாடியில நின்று பாத்துக்கிட்டு இருக்காங்க. மாடி அந்த சுற்றுச்சுவர் காம்பவுண்ட் வால்ல நிக்கிறாங்க. தெரியாமல் யாராவது விழுந்தால் என்ன ஆகும்? அப்போ அதுக்கு அத்தனைக்கும் யார் பொறுப்பேற்பது? ஒரு தவறு இல்ல ஒரு இது நடந்து விட்டது என்று சொன்னால், விரும்பத்தகாத சம்பவம் நடந்து விட்டது என்று சொன்னால் அத்தனைக்கும் அதை அரசு தானே பொறுப்பாக்குவாங்க. அப்போ அந்த ஒரு முன் எச்சரிக்கையோடு அரசு செயல்பட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது. முன்னாடி போய் சந்தித்த தலைவர்கள் யாரும் இப்படிப்பட்ட தன்னை முன்னிலைப்படுத்தி இது பண்ணணுன்றதே பண்ணல. அவங்க பாட்டுக்கு போனாங்க, போராடுகிற மக்களை ஆதரித்து விட்டு சந்தித்து விட்டு வந்தார். ஆனால் இப்ப இவர் வந்து இப்ப நீங்க முப்பத்தைந்து தலைவர்களுக்கு இதே மாதிரி மீடியா போச்சா மொதல் அப்படின்னு நமக்கு தெரியாது. இதில் வந்து ஒரு பாதிக்கு மேற்பட்ட தலைவர்களுக்கு மீடியா வெளிச்சமே இருந்திருக்காது. ஆனால் இன்றைக்கு இவர் வந்து பாத்தீங்கன்னா வேனோட கதவை திறக்கலைன்னாலும் அண்ணே அண்ணேன்னு மைக்க தூக்கிட்டு பின்னாடி ஓடுறாங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு நிலையில் இவர் இருப்பதால் தான் அரசு கூடுதல் கவனத்தோடு இதை கையாள வேண்டியது இருக்கிறதே தவிர, ஏதோ விஜய் போய் பரந்தூர் மக்களை சந்தித்து விடக்கூடாது, சந்திச்சா ஒரு பெரிய புரட்சி வந்துடும் அப்படின்லாம் நினைக்கிற அளவுக்கு வந்து விஜய்க்கு வந்து அரசியல் வலிமை இல்லை, அரசியல் புரிதல் இல்லை. மக்களிடையே வந்து விஜயை பார்க்க வேண்டும் என்கிற ஆவல் தான் இருக்கிறதே தவிர விஜய்க்கு ஆதரிக்க வேண்டும்ங்கிற ஒரு எண்ணத்திலெல்லாம் மக்கள் இல்லை.
மக்களை தாண்டி அவருடைய தொண்டர்களுடைய அந்த கட்டுப்பாடு என்பது முற்றிலுமாக இல்லை என்பதை நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது, இதற்கு முன்பு ரசிகர்களா இருக்கும் போது சாந்தி தேட்டர் அவங்க அடிச்சு நொறுக்குனதை பார்த்தோம். அதே போல மாநாட்டிலேயே வந்து பாத்தீங்கன்னா சேரெல்லாம் அடிச்சு நொறுக்கி இருந்தாங்க. இப்ப இதே போல இந்த ரிசார்ட்லயுமே ஏதாவது பண்ணிருப்பாங்களா அப்படின்றது இனிமேதான் தெரிய வரும். அவர்களுடைய கட்டுப்பாடுகள் இல்லை என்பதால் தான் இவ்வளவு கட்டுப்பாடுகளை அரசு வந்து விதிக்கிறது அப்படின்றத நீங்க சொல்வதன் மூலமா புரிஞ்சுக்கிற முடியுது. இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, அரிட்டாப்பட்டி மக்களை போலதான் பரந்தூர் மக்களும் இருக்காங்க, அவங்களுக்கு நீங்க ஒரு தீர்மானம் போடுறீங்க அப்படின்னா இவங்களுக்கு ஏன் அதை செயல்படுத்த மாட்டீங்க, ரெண்டு பேரும் ஒண்ணு இல்லையா அப்படின்னு சொல்லி அரிட்டாப்பட்டி டங்ஸ்டன் திட்டத்தையும் பரந்தூர் விமான நிலையத்தையும் ஒப்பிடுகிறார். இதற்கு முன்பு இதே போலதான் ஆதவ் அர்ஜுனா நடத்திய ஒரு புத்தக வெளியீட்டு விழாவிலையும் பாத்தீங்கன்னா வேங்கை வயலையும் மணிப்பூரையும் ஒப்பிட்டு பேசினார். இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இது என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு பாஜகவை காப்பாற்றுகிற குரலாகத்தான் இதை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன் அப்படின்னா, இப்ப பரந்தூர் விமான நிலையத்தால் அங்கே சுற்றி இருக்கிற மக்களுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா? அவர்களுக்கு வாழ்வாதாரத்துக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா? நிலம் போகிறது இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் ஒரு ஒரு புதிய கட்டமைப்பு, ஒரு உட்கட்டமைப்பை ஒரு நாட்டிலே ஒரு மாநிலத்தில் நாம் உருவாக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு இது போன்ற சில வேலைகள் செய்துதான் ஆக வேண்டும். ஆனால் இதற்கு ஈக்குவலாக இல்லை இதை விட சந்தை மதிப்பை விட கூடுதலாக விலை தருவதற்கு தமிழ்நாடு அரசு தயாராக இருக்கிறது என்று நம்முடைய அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆனா நீங்க குறிப்பிடுகிற அந்த அரிட்டாபட்டி அப்படிங்கிறது வந்து அது ஒரு மலை. அங்க நீங்க சுரங்கம் தோண்டும் பொழுது அங்கே வந்து என்ன வேண்டுமானாலும் வந்து சுற்றி இருக்கக்கூடிய மக்களுடைய உயிருக்கு கூட பிரச்சனைகள் வரலாம். ஏன்னா இப்ப மலையை வந்து எப்படி தகர்ப்பாங்க? வெடி வெடி வைத்து தான் தகர்க்க முடியும். அப்போ அதன் அதன் ஊடாக அந்த பகுதியை சேர்ந்தவர்களிடம் அதிர்வுகள், நில அதிர்வுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆனா இங்கே வந்து நம்ம ஒரு கட்டமைப்பு தான் கட்டுறோம். ஒரு இந்த இடங்களை வாங்குறாங்க, வாங்கி இங்கே ஒரு ஸ்ட்ரக்சர் வரப்போகுது, ஏர்போர்ட்டுக்கான எல்லா இதுவும் வரப்போகுது. இதில் ஒருவருக்கான ஒரு உயிர் பயம் என்பதோ இல்லை உயிருக்கு பிரச்சனை என்கிற ஒரு சிக்கல் வந்து இதில் எழவில்லை. இன்னொரு மிக முக்கிய செய்தி என்ன அப்படின்னா, இப்போ நீங்க அரிட்டாபட்டி இப்பொழுது காஞ்சிபுரத்துல இந்த பரந்தூரை பொறுத்தளவுக்கு பரந்தூர், ஏகனாபுரம் உள்ளிட்ட ஒரு பதிமூன்று கிராமங்களில் ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஆறு ஏக்கரை வந்து அரசு கண்டறிந்திருக்கிறது. இந்த ஐயாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ஏழு ஏக்கர் வந்து ஒரே இடத்தில் ஒட்டுமொத்தமாக நமக்கு கிடைக்கிறது. அப்ப இந்த இடத்துல விமான நிலையத்தை கொண்டு வந்தால் இது வந்து நமக்கு ஒரு நீண்ட தொலைநோக்கு பார்வையோடு நம்ம அரசு வந்து செயல்பட முடியும் அப்படிங்கிற தொழில்துறை செயல்பட முடியும் என்பதாலே இந்த இடத்தை ஐடென்டிஃபை பண்ணியிருக்கு. ஏன் அப்படின்னா இப்ப இன்னைக்கு வந்து ஒரு தமிழ்நா இந்தியாவுடைய ஒரு மிக முக்கிய நகரங்களாக எடுத்துக்கொண்டால் ஒரு ஐந்து நகரங்களில் நீங்க ஒப்பிட்டு பார்த்தோம்னா சென்னை தான் இருக்கக்கூடிய சென்னை விமான நிலையம் தான் மிக பரப்பளவில் குறைந்த விமான நிலையம். இப்ப டெல்லியுடைய விமான நிலையம் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தோராயிரம் ஏக்கர், மும்பை வந்து ஆயிரத்தி நூத்தி ஐம்பது ஏக்கர், ஹைதராபாத் விமான நிலையம் ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர், பெங்களூர் விமான நிலையம் நாலாயிரம் ஏக்கர். ஆனா தமிழ்நாட்டினுடைய இப்போது இருக்கக்கூடிய மீனம்பாக்கம் விமான நிலையம் வந்து வெறும் ஆயிரம் ஏக்கர் தான். அதே போல இந்த ஆயிரம் ஏக்கரில் ஐயாயிரம் ஏக்கர் இருக்கக்கூடிய பெங்களூர் நீதிமன்ற விமான நிலையத்தை பயன்படுத்துபவர்களை விட ஐயாயிரத்தி ஐநூறு ஏக்கர் இருக்கக்கூடிய ஹைதராபாத் விமான நிலையத்தை பயன்படுத்துபவர்களை விட தமிழ்நாட்டிலே சென்னை விமான நிலையத்தை பயன்படுத்துவோருடைய எண்ணிக்கை அதிகம். இப்போதைய நிலவரப்படி இரண்டு கோடி பேர் ஆண்டுக்கு அந்த விமான நிலையத்தை பயன்படுத்துகிறார்கள். இதே நிலையில் இருந்தால் இன்னும் ஒன்று அல்லது இரண்டு ஆண்டுகளில் மூன்று கோடி பேர் அந்த விமான நிலையத்தை பயன்படுத்த வாய்ப்பு இருக்கிறதுன்னு ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது. அதே போல இன்னொரு அடுத்த பத்து ஆண்டுகளில் இந்த எண்ணிக்கை எட்டு கோடியாக உயரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அத்தனை பேருக்கான உட்கட்டமைப்போ அதற்கான விமான சேவைகளையோ இப்போது இருக்கக்கூடிய இந்த ஆயிரம் ஏக்கர் விமான நிலையத்தை வைத்துக்கொண்டு நம்மால் சமாளிக்க முடியுமா? முடியாது. அப்போ இதற்கு வந்து ஒண்ணு நம்ம ரெடி பண்ணணும். அப்போ இதற்கு ஒண்ணு நம்ம ரெடி பண்றோம் அப்படின்னா இதை விட கூடுதலா இருந்தா போதும்னு கணக்கெடுத்துக்க முடியாது. ஏன்னா சென்னை விமான நிலையம் எப்போது உருவாக்கப்பட்டது? அப்போ ஏறத்தாழ ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக உருவாக்கப்பட்டது. அப்போ இப்போ நாம ஒரு விமான நிலையத்தை கட்டமைக்க போறோம்னா அது இன்னொரு ஐம்பது ஆண்டுகளுக்கு இன்னொரு நூறு ஆண்டுகளுக்கு நிலைத்திருக்கிற அளவிற்கான ஒரு பரப்பளவு இருந்தா தான், ஏன்னா அப்ப இருக்கக்கூடிய தேவைகளையும் சேர்த்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். ஏன்னா இதெல்லாம் வந்து மிக முக்கியமான ஒரு திட்டங்கள், ஆண்டுக்கு ஒன்னெல்லாம் போய் கட்டிட்டு இருக்க முடியாது. அப்போ இப்போ இந்த பத்து ஆண்டுகளில் எட்டு கோடி பேர் பயன்படுத்துவாங்கன்னா ஐம்பது ஆண்டுகளில் எவ்வளவு பேர் பயன்படுத்துவாங்க அப்படிங்கிறத பார்த்து தான் இந்த இடத்தை வந்து அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இப்ப இந்த இடத்தை தேர்ந்தெடுத்துட்டோம், நாளைக்கே வேலையை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு ஆரம்பிக்க முடியாது. இதில் பல்வேறு ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட்னு சொல்லுவோம். இது வந்து இங்கே வந்து விமான நிலையம் அமைவதற்கு ஏற்றதா அப்படிங்கிறத பல வகையில் வந்து நாம் ஆய்வு செய்ய வேண்டும். ஆய்வு செய்து அந்தந்த துறைகளில் நாம் வந்து தடையில்லா சான்று பெறணும், நோ அப்ஜெக்ஷன் சர்டிபிகேட் நம்ம வாங்கணும். இப்போ உதாரணத்திற்கு தொல்லியல் துறை, இப்போ தொல்லியல் துறையில நம்ம கண்டறிந்திருக்கிற அந்த இடத்தில் தொல்லியல் துறை சார்பான எந்த ஒரு இதுவும் இல்லை, அங்க வந்து நாளைக்கு எந்த தொல்லியல் ஆய்வும் மேற்கொள்ளாது, தொல்லியல் தளமாக அறிவிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு தடையில்லா சான்றை தொல்லியல் துறை, அது மத் ஒன்றிய அரசினுடைய தொல்லியல் துறை மூலமாக பெற பெற வேண்டும். இப்ப இந்த இடத்துலதான் நான் சொல்றேன் விஜய்க்கு அரி அரசியல் புரிதல் இல்லைன்னு நான் சொல்றது இதுதான். இப்போ அரிட்டாபட்டி என்பது ஒரு தொல்லியல் தளம். அரிட்டாபட்டி மலையில அங்கே இருக்கக்கூடிய சமணர் படுகை என்பது தொல்லியல் தளமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆக அந்த இடத்தை நீங்க அந்த மலையை எப்படி நீங்கள் தகர்ப்பீர்கள், அதை உடைத்து எப்படி நீங்க சுரங்கம் அமைப்பது ஏன்கிற கேள்விதான் அங்கே இருக்கிற மக்களுக்கு எழுந்தது. அதே தான் அரசும் சொன்னது, மாநில அரசும். அதற்காக தான் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஆனா இது எந்த பேசிக் இதே இல்லாம, அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாம இதை இரண்டையும் போய் ஒப்பிடுறாரு இவரு. அப்ப இது வந்து தேவையற்ற வந்து ஒரு மக்களுடைய ஒரு பகைமையை தூண்டுவதற்காக மக்களை வந்து இந்த அரசுக்கு எதிராக திருப்புகிற ஒரு வேலையாகத்தான் நாம் இதை பார்க்க வேண்டும். அப்ப அது மட்டும் இல்லை, தொல்லியல் துறை தடை சான்று அதோடு முடியல. அடுத்து நீரியல், அங்கே இருக்கக்கூடிய நீர்நிலைகள் எப்படி, அந்த நீர்நிலையை வந்து நம்ம ஒருவேளை தேவை ஏற்பட்டால் அந்த நீர்நிலைகளை வந்து நம்ம அழித்து தான் அந்த ஸ்ட்ரக்சரை கட்ட வேண்டியது இருந்ததுன்னா அதற்கு இணையாக நாம் வேறு நீர்நிலைகளை எங்கே நாம் ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிறத பார்க்கணும். அதே போல வந்து அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சதுப்பு நில பாதுகாப்பு ஆணையம்னு ஒண்ணு இருக்கு. ஏன்னா சதுப்பு நிலம் வந்து இந்தியாவிலே ஒரு குறிப்பிட்ட இடங்களில் தான் அந்த சதுப்பு நிலங்கள் இருக்கு. அப்ப சதுப்பு நிலங்களை நாம் பாதுகாத்தாக வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். அப்ப இந்த ஐயாயிரம் ஏக்கர்ல சதுப்பு நில பாதுகாப்பு ஆணையத்தின் அனுமதி பெறணும். அதே போல மாநில நகர்ப்புற வளர்ச்சித்துறை மூலமாக அவங்ககிட்ட தடையில்லா சான்று வாங்கணும். போக்குவரத்து மேலாண்மை, பேரிடர் மேலாண்மை, இப்படி பல்வேறு அம்சங்களை எல்லாம் நாம் வந்து கண்டறிந்த பிறகுதான். அதே போல வனத்துறை, இந்த ஐயாயிரம் ஏக்கர்ல எவ்வளவு மரங்கள் அகற்றப்படுகிறது, அப்ப அதற்கு இணையாக பார்த்திருப்போம் நம்ம நான்கு வழி சாலைகள் வந்தது, சாலையின் இருபுறம் இருந்த மரங்கள் வெட்டப்பட்டன. நீங்க வெட்டிய மரங்களுக்கு இணையா புதிய மரங்கள் நடணும். அது வந்து அந்த கொடுத்திருக்க அந்த கான்ட்ராக்ட் நீங்க யாருக்கு கொடுக்குறீங்களோ அந்த கான்ட்ராக்டருக்கு நம்ம அரசு போடுகிற அந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலே அது இருக்கும். இப்போ இந்த பத்து கிலோமீட்டர் சாலை நீங்க போடுறீங்கன்னா பத்து கிலோமீட்டரில் நீங்கள் அகற்றப்பட்ட மரங்களுக்கு இணையாக நீங்க புதிய மரங்கள் வைக்கணும். அது நீங்க வேலையை தொடங்கும் போது வைக்கணும். அப்பதான் இரண்டு ஆண்டுகள் மூன்று ஆண்டுகளில் அந்த சாலை பணி முடியும் பொழுது அந்த மரங்கள் ஓரளவுக்கு வளர்ந்திருக்கும். இதெல்லாம் வந்து அரசு பார்த்து தான் இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிறது. அப்ப இது அத்தனையும் பார்த்து இதெல்லாம் ஆய்வு பண்ணி தான் நம்ம இந்த திட்டம் என்பது இறுதியாக நடைமுறைக்கு வரும். ஆனால் அதற்குள்ளாகவே இதை வந்து ஒரு தடுத்து நிறுத்தணும், இது தேவையற்ற ஒரு இது இருக்கணும். இப்ப இன்றைக்கு விஜயுடைய பேச்சே எடுத்துங்களேன். இப்ப நான் சொல்றேன், இதெல்லாம் இந்த அம்சங்கள் எல்லாம் பார்த்து தான் இந்த திட்டம் வரும்னு. இது ஏதாவது ஒரு அம்சத்தை சொல்லி இந்த அம்சம் வந்து அங்கே குறைபாடு இருக்கிறது, இதனால இந்த இந்த இடம் விமான நிலையம் அமைப்பதற்கு தகுதியற்ற இடம் அப்படின்னு அவருடைய பேச்சுல ஏதாவது சொன்னாரா?
நீங்க இவ்வளவு அனுமதி வாங்க வேண்டும், இவ்வளவு இருக்கு, இதெல்லாம் வாங்கிய பிறகுதான் இந்த இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு அப்படின்லாம் நீங்க சொல்றீங்க. ஆனா விஜய் அவர் இன்னொரு விளக்கம் வைக்கிறார்ல, விவசாய நிலம் தான் கிடைச்சிச்சா, வேற ஏதாவது நிலங்கள்ல வந்து இது செய்யலாம்ல, நான் வந்து வளர்ச்சிக்கெல்லாம் எதிரானவன் இல்ல, விமான நிலையம் அமைக்க வேணாம்னு சொல்லல, வேற இடத்துல வைங்கன்னு தான் நான் சொல்றேன், நீங்க வந்து எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க, இதை மட்டும் ஆதரிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு மீது இன்னொரு குற்றச்சாட்டை வைக்கிறார்.
இதுதான் நான் சொல்றேன். இப்ப அரிட்டாபட்டியை போல மீண்டும் மீண்டும் அவர் தட்டையே அதாவது பேசுறாரு. நான் என்ன சொல்றேன்னா அதுக்கான காரணத்தையும் விளக்கத்தையும் சொல்லட்டும். இப்ப இந்தந்த காரணிகளால் பரந்தூர்ல இந்த இந்த நீங்க எடுத்திருக்கிற அந்த சைட்டை பண்ணக்கூடாது, அப்ப பண்ணா நீங்க இந்த இந்த வயலேஷன்லாம் வரும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பர்ட் ரிப்போர்ட்டா விஜயோடைய பேச்சுல இருக்கா? இல்ல. இப்ப என்விரான்மெண்டல் எந்த இடத்துல எல்லாம் அஃபெக்ட் ஆகும், அதுல ஒரே வார்த்தை தான், இதை நீங்க பண்ணிட்டீங்கன்னா சென்னை வெள்ளத்துல மூழ்கும். இப்படி பார்த்து இப்படி பார்க்கும் பொழுது எந்த கட்டமைப்புமே செய்ய முடியாது. இப்போது விஜய் குடியிருக்கிறாரே, விஜய் இருக்கிற அந்த நீலாங்கரை பங்களா பத்தாண்டுகளுக்கு முன்பாக எப்படி இருந்தது? நீலாங்கரை வந்து பத்தாண்டுகளுக்கு இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக நீலாங்கரை அப்படித்தான் இருந்தது. ஆனால் பெருகி வரும் மக்கள் தொகைக்கு வந்து இப்படிப்பட்ட ஒரு கட்டமைப்புகள் தேவை. அப்போ நகர விரிவாக்கம் வந்துச்சு. நகர விரிவாக்கம் வந்த பிறகுதான் நீலாங்கரை இப்போது இருக்கிற நிலைக்கு வந்தது. அப்போ அதனால விஜய் அங்க போய் ஒரு பங்களா கட்டுறாரு. அப்ப இதே மாதிரியான ஒரு நிலை இப்போது பரந்தூருக்கு வந்திருக்கிறது. அப்போ இதுதான் நமக்கு வந்து ஓரளவுக்கு ஏற்ற இடம். இப்ப நீங்க ஒரு விமான நிலையத்துக்கு இன்னொரு விமா நீங்க ஒரு மாற்றாக இன்னொரு விமான நிலையம் சொல்லும் பொழுது அதுக்கு தூரம் அதிகமா இருந்தா பயணிகள் அதை எப்படி விரும்புவாங்க? அப்போ இந்த இரண்டு விமான நிலையங்கள் ஓரளவுக்காவது அதற்குள்ள தூரம் இருக்கு. இப்படி பல்வேறு அம்சங்களை பரிசீலித்த பிறகுதான் பரந்தூருடைய இடம் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது. அப்ப இவர் வந்து இங்க வேணாம் வேற எங்கனாலும் வச்சுக்கோங்க அப்படின்னா அதுக்கு சரியான ஒரு இது இதை அனைத்தையும் உள்ளடங்கிய ஒரு இடத்தை அவர் காட்டணும்ல. சோ இது எதையும் செய்யாமல் வெறுமனே வந்து இது தன்னுடைய அரசியலுக்காக இதை எதிர்த்து பேசுறது. நீங்க இப்ப எட்டு வழிச்சாலையை எதிர்த்தீங்க, அரிட்டாப்பட்டி எதிர்த்தீங்க, இப்போ வந்து இப்படி பேசுறீங்க. இது முழுக்க முழுக்க அவருடைய பேச்சில் அரசியலை தாண்டி அந்த மக்கள் மீதான அக்கறை எதன் ஏதாவது இருந்ததா? ஏன்னா இப்ப கண்டிப்பாக மக்கள் வந்து ஒரு புதிய திட்டங்கள், இது போன்ற ஒரு தொலைநோக்கு திட்டங்கள் வரும் பொழுது மக்கள் பாதிக்கப்படுகிறார்கள் என்பதை மறுப்பதற்கில்லை. ஆனால் அதே நேரத்தில் நாளை இது சிறப்பாக திட்டமிடப்படும் போது அவர்களுடைய சந்ததியினரும் சேர்ந்துதான் வந்து அதை அனுபவிக்க போகிறார்.
யார் நிலங்களை இழக்கிறார்களோ அவர்களுக்கும் சேர்த்து தான் ஒரு புதிய கட்டமைப்பு வரப்போகிறது. இல்லை அவர்களுக்கும் சேர்ந்துதான் நாளைய வாழ்க்கை வந்து இந்த ஈஸ் லைஃப்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வாழ்க்கை எளிதாக போகிறது. அப்ப அதற்கு வேறு வழியின்றி தான் நம்ம இதை எடுக்கிறோம்.
நீங்க சொல்வதை வச்சு பார்க்கும்போது சொல்வதை வச்சு பார்க்கும்போது எப்படி ஒசூர் ஏர்போர்ட் வந்தா பெங்களூருக்கு ஒரு போட்டியான ஒரு நகரமாக ஒசூர் வந்து விரிவடையும், வளர்ச்சி அடையுமோ, அதே போல பரந்தூர் பகுதியுமே ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை பார்க்கலாம் அப்படின்றீங்க, அப்படிதானே?
கண்டிப்பாக பரந்தூரை சுற்றி அங்கே பொருளாதாரம் மேம்படும். இன்றைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தளவு இப்ப எவ்வளவு தகவல், இப்ப நம்ம சர்வதேச தொழில் நிறுவனங்கள் நிறைய இருக்கு. இப்ப தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் பூ பூராவே இப்ப இவர் இருக்கக்கூடிய அந்த பனையூர் அந்த இசிஆர் சாலையா இருக்கட்டும், அதே போல O M R road, Rajiv Gandhi I T expressway, இது அனைத்தும் தகவல் தொழில்நுட்ப நிறுவனங்கள் தான். அதே மாதிரி ஸ்ரீபெரும்புதூர் சைடு எடுத்துட்டீங்கன்னா அனைத்தும் வாகன தொழிற்சாலைகள். இப்படி ஒரு சர்வதேச சந்தையில் நம்ம ஒரு மிக முக்கிய இடத்துல இருக்கும் பொழுது நமக்கு இப்படி ஒரு புதிய ஒரு விமான நிலையம் என்பது ஒரு அவசியமாகிறது. அந்த தேவை அது நிறைவேற்றப்படும் பட்சத்தில் இப்போது இங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள் போல இன்னும் புதிய நிறுவனங்கள் உள்ள வரும். அப்ப இன்னும் புதிய நிறுவனங்கள் உள்ளே வரும் பொழுது அதன் கூடாக பலருக்கு வந்து நேர்முக வேலைவாய்ப்போ மறைமுக வேலைவாய்ப்போ கிடைப்பதற்கு ஆஹ் வாய்ப்புகள் இருக்கு. அப்போ இது எல்லாமே என்ன ஆகும்னா ஒட்டுமொத்தமாக தொழில் வளர்ச்சிக்கும் அந்த பரந்தூர் சுற்றிட்ட பகுதியுடைய வளர்ச்சிக்கும் இது வந்து மிக முக்கிய ஒரு காரணியாக இருக்கும். ஆனா இது எல்லாம் இது வந்து ஒரு திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய நற்பெயரை ஏற்படுத்தி விடும் அப்படின்றதுக்காக இதை வந்து இவர்கள் தடுக்க நினைக்கிறார். வேற ஒன்றும் இல்லை.
நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிறைய தகவல்களை நம்ம நேரிட்ட பகிர்ந்துட்டீங்க. ரொம்ப நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.